Thamarai நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு ஒரு எபிசோட்லையும் ஒரு ஒரு தொகுதியை எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பேசுகிறோம். இது எந்த அடிப்படையில் சொல்லுகிறோம்? இன்னைக்கு தேர்தல் முடிவாகலை, தொகுதி முடிவாகலை, வேட்பாளர் முடிவாகலை, கூட்டணி முடிவாகலை அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் முக்கோண தேர்தலாக இது இருக்க போகுதுங்கிற ஒரே காரணத்தினால முதல் முறையாக திமுக அதிமுக என்று சார்ந்து இருக்காது அண்ணாமலை என்பவர் உள்ள வந்திருக்காரு. இவருடைய ஓட்டு ஃபேக்டர் எந்த அளவுக்கு இருக்கும்? மோடி என்பவர் இந்தியாவை பூரா பத்து வருடங்களாக தெள்ள தெளிவாக இருக்காரு. கடந்த தேர்தலில் இருந்து மோடி என்பவருக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னரை வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படையிலெல்லாம் நம்ம பேசுகிறோம். எப்படி அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தொகுதி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பதினேழு தேர்தலில் அது எப்படி ஓட்டு போட்டிருக்கு, ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கும். அந்த கேள்விக்கு இந்த தொகுதி என்ன மாதிரியான பதிலை கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நாம் திண்டுக்கல் பழனியை உங்கள் முன்னாடி கொண்டு வரோம். திண்டுக்கல் பழனின்னு நான் சேர்ந்து சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த சீரமைப்பு அது இதுங்கிற அடிப்படையில் பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் அப்படிங்கிறது தான் இந்த ஆறு தொகுதிகள். பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர் ஒரு மாதிரியும், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் ஒரு மாதிரியும் ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. பொதுவாகவே ஒரு தேர்தலில் வந்து ரொம்ப கம்மி மா வாக்கில் பொழைச்சி போ அப்படின்னு ஒரு ஓட்டு போடுதுன்னா அதை நாம் குறிப்பெடுத்துக் கொள்கிறோம். தமிழ்நாடே ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கும் போது, ஒரு ஆட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கும் போது, இந்தியாவே ஒரு ஆட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கும் போது இந்த தொகுதி மட்டும் மாற்றி ஓட்டு போட்டிருக்கா அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக எடுத்துக்கிறோம். பெரிய அனுதாபலை தமிழ்நாடே நாற்பதாயிரம் முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஓட்டு போடும்போது இந்த தொகுதி மட்டும் இந்த வச்சுக்கன்னு சின்னதாக ஏதாவது கொடுக்குதா அப்படின்றத நம்ம குறிப்பாக எடுத்துக்கிறோம். பொதுவாக அங்கே யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்க்கும்போது சேனாதிபதி வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் எழுபத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இருந்தாங்க. இதுக்கெல்லாம் நிறைய காரணம் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. அது என்னன்னா, தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் தேசிய கட்சி அதிகமாக போரிடும், மாநில கட்சி கம்மியாக போரிடும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா அதை எல்லாத்தையும் மாற்றினாங்க. இன்றைக்கி வந்து தேசிய கட்சி ஏறத்தாழ கையை கட்டிட்டு நிற்குது, திமுகவில் ஏதோ ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ தலைவரை வேற மாற்றி விட்டுருச்சு. அந்த மாதிரியான நிலைமைக்கு அது வந்துருச்சு. ஆனால் தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் தேசிய கட்சிக்குன்னு ஒரு கெத்து இருந்ததுங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து சில தொகுதிகள் வந்து பழனி, சில தொகுதிகள் வந்து திண்டுக்கல் அப்படின்னு மெர்ஜாச்சு. மாயத்தேவர், திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், என்எஸ்எஸ்வி சித்தன், இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் கேரக்டர்ஸ் இந்த தொகுதியில் போட்டி போட்டு வெற்றி பெற்றவங்க அப்படின்னு. டிஎம்டிகே வந்து ரெண்டாயிரத்தில் ஒரு லட்சம் வாக்கு வாங்குது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் அது உள்ள வருது. உள்ள வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்கு வாங்கி ஒரு ஒரு முத்திரையை பதிக்க நினைக்குது. ஆனால் காங்கிரஸ் வந்து ஒரு லோ மார்ஜின்ல அந்த தொகுதியில இந்த தொகுதியை வெற்றி பெற்றதுங்கிறது வந்து வரலாறு. அதே மாதிரி நீங்க ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் one lakh twenty two thousand margin இல்லை வெற்றி பண்ணும்போது தேமுதிக வந்து தொண்ணூத்தி மூவாயிரம் வாக்கு அந்த தொகுதியில வாங்கிடுது. ஸோ தேமுதிக வாங்கியும் ஒரு கட்சி ஜெயிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னா மாற்றத்தை நோக்கி போகிறாங்க, ஆனா வெற்றிங்கிறது அந்த இடத்துல வரல அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஜனதாதள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இரண்டாவது நிலையில வந்திருந்து, இந்த ஜனதாதள்னு நான் சொல்லும் போதே இந்த மாநில கட்சிகளை சாராமல் ஒரு தேசிய சிந்தனையோடு இந்த தொகுதி ஏற்கனவே ஒரு முறை ஓட்டு போட்டிருக்குன்னா ஆ இந்த வாட்டியும் கொஞ்சம் தேசிய சிந்தனையோடு தான் அது ஓட்டு போடும்னு நம்ம சொல்லலாம். புதிய தமிழகம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இந்த தொகுதியில் ஒரு ஒரு தொகுதியில் அதில் வெற்றி பெறுது. திமுக அலையன்ஸோடு இருக்கும்போது கிருஷ்ணசாமிக்கு இங்கே ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் கிருஷ்ணசாமி ஐயா வந்து யார் கூட போக போறேங்கிறத முடிவு பண்ணலை அப்படிங்கிறதையும் நம்ம முன் வச்சுக்கிறோம். உசிலம்பட்டி, சோழவந்தான்லாம் தேனிக்கிட்ட இருந்து திருமங்கலம், திருமங்கலம் வந்து விருதுநகர்கிட்ட இருந்தது. இதெல்லாம் அப்புறம் இந்த மறுசீர் அமைப்பில் இந்த தொகுதிக்கு வந்தது. பழனி, ஒட்டன்சத்திரம் அண்ட் நிலக்கோட்டை இதெல்லாம் வந்து ஒரு சேதிலேருந்து வேற மாதிரி வருகிறது. அதிமுகவும் சரி கம்யூனிஸ்டுக்கும் சரி ஒரு முக்கியமான ஒரு காரணங்கள் இந்த தொகுதிகள் எல்லாம் இருக்கு. என்றாலும் இப்போ என்ன ஆகும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நிலக்கோட்டை நான் ஏற்கனவே சொன்னேன், புதிய தமிழகத்துக்குன்னு ஒரு இம்பாக்ட் இருக்கு. ஆத்தூர்ல வந்து பாமக போட்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோத்துது அப்படிங்கிற ஃபேக்டர்ஸ் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, பழனி கொஞ்சம் திமுகவை சார்ந்து இருக்கும். எழுபத்தி ஏழுலையும் மாத்தி ஓட்டு போடுது, எண்பத்தி ஒன்பதுல மாத்தி ஓட்டு போட்டதுக்கான காரணத்தை நான் என்னன்னு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மாத்தி ஓட்டு போடுது. பழனியை பொறுத்த வரைக்கும் இந்தியா பூரா யார் ஓட்டு போடுறாங்களோ, தமிழ்நாடு பூரா யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அதற்கு நேர்மாறான வாக்குங்கிறத இந்த மூணு தேர்தலில் அது கொடுக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக வெற்றி பெறாங்க அப்படின்னும் போது ஆயிரத்தி எழுநூறு வாக்கு வித்தியாசத்துல தான் இந்த பழனிங்கிற தொகுதி வந்து வெற்றியை முடிவு பண்ணுகிறது. ஒட்டன்சத்திரம் அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று தேர்தலில் கரெக்டாக மாற்றி போடுது. ரெண்டாயிரத்தி ஒன்றுல திமுக வந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக வந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக இன்கமன்சியை தாண்டி நின்றாங்கன்னா இது கரெக்டாக மாற்றி ஓட்டு போடுது. எண்பத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூ தொண்ணூறு வாக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்றுல வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது வாக்கு வித்தியாசத்துல தான் ஓட்டு போடுது. இன்னொரு ஃபேக்டர் நான் வந்து ஒரு ஒரு தொகுதியை பற்றி பேசும்போது சொல்றேன். தொண்ணூற்றி ஒம்போதில் நடந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது பிஜேபி சார்ந்து நடந்த ஒரு தேர்தல். தொண்ணூத்தி எட்டு அதிமுக பிஜேபி நிற்கிறாங்க, தொண்ணூத்தி ஒன்பதை பொறுத்த வரைக்கும் திமுக பிஜேபி அப்படின்னு நிற்கிறாங்க. ஆனால் வாஜ்பாய் ஐயாவுடைய அரசை கலைத்து விட்டீர்கள் அப்படிங்கிற அந்த கோபத்தோடு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அதை கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்ணலான்னு வாட்ச் பண்ணும்போது என்ன தெரியுதுன்னு சொன்னா, பழனியும் சரி ஆத்தூரும் சரி, நிலக்கோட்டையும் சரி, நத்தமும் சரி அதிமுகவுக்கு அதிக வாக்குகளை கொடுக்குது. ஒட்டன்சத்திரமும் திண்டுக்கலும் திமுகவுக்கு அதிகமான வாக்குகளை கொடுக்குது. இதை நம்ம கொஞ்சம் குழப்புது, அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தது பேசணும். ஆயிரத்தி எழுநூறு வாக்கு வித்தியாசம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக வெற்றி பெற்றிருக்கும் போது. அதே மாதிரி எண்பத்தி ஒன்பதுல ஒட்டன்சத்திரம் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்குகள், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக அதிமுக வெற்றி பெறுதுன்னு சொன்னா ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது வாக்கு வித்தியாசத்துல தான் அந்த வித்தியாசத்தை வந்து கொடுக்குது. ஆத்தூரை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்பதில் திமுக தனியா நின்ற கூட்டணியோட நின்று, அது தனியா இன்னைக்கு நின்றுருக்கு, கூட்டணியோட நின்றது, அதிமுக சின்னம் இல்லாமல் நின்றது, காங்கிரஸ் தனியா நின்றதுன்னு போது மூவாயிரத்தி எழுநூறு வாக்கு வித்தியாசம் தான் அந்த தேர்தலை முடிவு பண்ணுது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதே மாதிரியே மூவாயிரத்தி அறுநூறு வாக்குகள் தான் அந்த தேர்தலை முடிவு பண்ணுது. அதனால ஆத்தூர் குழப்பினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு திமுக இந்த பக்கம் நிக்குது, அந்த பக்கம் பாமக ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஓட்டை கொண்டு போய் கொடுத்துருது. நிலக்கோட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் ஏன் வந்து இது யாரை சார்ந்து இருக்கும்னு சொல்ல நான் கடைசியா வர்றேன். நிலக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாலு தேர்தலையும் மாத்தி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி ஆறு திமுக மாத்தி, ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக மாத்தி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடெங்கிலும் வந்து பிஜேபி வெற்றி பெறுகிறது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறுகிறது, நத்தம் வந்து மாத்தி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆர்ப்பரிக்கிற நட்டுற அளவுக்கு வெற்றி பெறுதுன்னா நத்தம் வந்து இல்ல இல்ல வச்சுக்கன்னு மாத்தி ஓட்டு போடுது. அதனால நத்தம் வந்து இந்த தொகுதிகளிலேயே குறிப்பாக பிஜேபியை நோக்கி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நத்தம். ஆனால் நிலக்கோட்டையும் சரி திண்டுக்கலும் சரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் இருக்கும். பிஜேபி அதிமுக அப்படிங்கிறது தான் அங்கே சண்டை போடும். அப்படிங்கிற அடிப்படையில் நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் மூணுத்தை நான் தனியாக பிரிக்கிறேன். திண்டுக்கல் அதே மாதிரியே எழுபத்தி ஏழில் மாற்றி ஓட்டு போடுது, எண்பத்தி ஒம்போதில் மாற்றி ஓட்டு போடுது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் மாற்றி ஓட்டு போடுது. எழுபத்தி ஏழும் எண்பத்தி ஒம்போதும் தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தேர்தல். அந்த டைமில் கரெக்டாக இது வந்து உல்டா ஓட்டு வந்துடுது. அதுக்கு வேட்பாளரும் காரணமாக இருக்கலாம். நான் அவ்வளோ டீப்புக்குள்ளே போக விரும்பலை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி எட்நூறு வாக்கு வித்தியாசத்தில் பொழைச்சி போன்னு வெற்றி பெற வைக்குது. ஆனால் தொண்ணூற்றி ஆறில் கரப்ஷன் என்ற ஒரு மையப்புள்ளியை வைக்கும்போது அறுபத்தஞ்சாயிரத்தி நூறு வாக்கு வித்தியாசத்தில் இந்த தொகுதி வந்து ஓட்டு போடுது அப்படின்னு சொல்லும் பொழுது திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும். பிஜேபி அதிமுக ஃபைட்டு தெள்ள தெளிவாக இருக்கும். ஆனால் பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர் இந்த மூணு தொகுதி திமுகவை சார்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பதில் பிஜேபி திமுக நின்றபோது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதிமுக பக்கம்தான் ஓட்டு போட்டுச்சுங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னு சொன்னா திண்டுக்கல், பழனி பொதுவாகவே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும் என்று சொன்னாலும் பிஜேபிக்கு கண்டிப்பாக அதில் ஒரு எட்ஜ் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நான் மறக்காம சொல்லுவேன். வேற ஒரு தொகுதி, வேற ஒரு அலசல் சந்திக்கிறேன் அடுத்த எபிசோட்ல.